தானியேல் ரெண்டாம் அதிகாரத்துல நம்ம என்ன படிச்சோம் யாருக்குன்னா ஞாபகம் இருக்கா? தானியேல் ரெண்டாம் அதிகாரத்துல ரெண்டு பாடத்தை படிச்சிருக்கோம், ரெண்டு விஷயத்தை படிச்சிருக்கோம். யாருக்கு ஞாபகம் இருக்கு? சரி, ஒரு சில கேள்விகளை நான் உங்களிடத்துல கேட்கிறேன். இந்த தானியேல் ரெண்டாம் அதிகாரத்துல யாருக்கு சொப்பனம் கிடைச்சது? ராஜாவுக்கு சொப்பனம் கிடைச்சது. ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. ராஜாவுக்கு பார்த்த அந்த சொப்பனத்தை யாரால விளக்கி சொல்ல முடியல? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன்.
ஞானிகள், சாஸ்திரிகள், ஜோசியக்காரர்கள்.
எல்லாரையும் ராஜா கூப்பிட்டாரு, எல்லாரும் வந்தாங்க. ஆனா யாரால சொல்ல முடிஞ்சது?
தானியேலால்.
தானியேல் உடனே சொன்னாரா? எல்லாராலும் சொல்ல முடியல அப்படின்னு சொன்ன உடனே ராஜா என்ன செஞ்சாரு?
எல்லாரையும் கொலை செய்ய.
எல்லாரையும் கொலை செய்யும்படி என்ன செஞ்சாரு? கட்டளையிட்டார் அப்படின்றத நாம் பார்க்கிறோம். ரைட்டா? இப்போ தானியேல் தன்னை கொலை செய்ய வந்த அந்த அதிகாரி கிட்ட எப்படி பேசினாரு? ஞாபகம் இருக்கா யாருக்காச்சும்? எப்படி பேசினாரா? எப்படி பேசினாருங்க? யோசனையும் புத்தியுமாக பேசினான். எப்படி பேசினா? யோசனையும் புத்தியுமாக பேசினான் என்று நாம் பார்த்தோன்னே. சரி, இந்த பாடத்துல நம்ம ஏற்கனவே சில பாடங்களை படிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டாம் அதிகாரத்துல நாம் படித்த முதல் பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் கூட இந்த உலகத்துல கஷ்டங்கள் வரும், நெருக்கங்கள் வரும், பாடுகள் வரும், மரணம் கூட வரும். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் வரும். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் யோசனையுடன் புத்தியுடன் செயல்படுகின்ற பொழுது, ஆண்டவருடைய பிள்ளைகள் விசுவாசத்துடன் ஆண்டவருடைய சமூகத்திற்கு வரும் பொழுது, ஆண்டவர் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து தம்முடைய பிள்ளைகளை அவர் விடுவிப்பார். ஆமென். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீர்கள்? அல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசத்தோடு, மனத்தாழ்மையோடு, தெய்வ பயத்தோடு, கண்ணீரோடு சென்று அவரிடத்திலே ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் எப்பேற்பட்ட நெருக்கமாக இருந்தாலும் அதிலிருந்து விடுவித்து காத்து ரட்சிக்க அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. இது நாம் படிச்ச ரெண்டு பாடம். தானியேலுக்கு கஷ்டம் வந்தது. தானியேல் என்ன செஞ்சாரு? ராஜா கிட்ட போய் தவணை கேட்டுட்டு நேரா வீட்டுக்கு வந்தாரு. தன் நண்பர்களை பார்த்தாரு, விஷயத்தை சொன்னாரு, எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் பதில் கொடுத்தாரா கொடுக்கலையா? பதில் கொடுத்தாரா கொடுக்கலையா? ஆமென், அல்லேலூயா. நம் தேவன் நம் ஜெபத்தை கேட்கிறவர் மாத்திரமல்ல, நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவன் என்பதை நாம் படித்திருக்கிறோம். இப்ப மூன்றாவதாக ஒரு விஷயத்தை நாம் படிக்க போறோம் இந்த தானியேல் புஸ்தகத்துல. இந்த தானியேல் மூலமாக ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற மூன்றாவது பாடம்.
தானியேல் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது நாம் வாசிக்கும் போது இங்க வசனம் என்ன சொல்லுதுன்னா, பின்பு ராக்காலத்தில் தரிசனத்திலே தானியேலுக்கு மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது. அப்பொழுது தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்தரித்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை நோக்கி அவன் ஜெபித்த பொழுது, ஆண்டவரிடத்திலே விசுவாசத்தோடு ஜெபித்த, கண்ணீரோடு ஜெபித்த அந்த கண்ணீரின் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். அப்படி ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொண்ட மாத்திரத்திலே தானியேல் செய்த முதல் காரியம், ஆண்டவருக்கு அவன் என்ன செய்தான்? ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்தான். அல்லேலூயா. அவன் ஸ்தோத்திரத்தை ஏறெடுத்தான். தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன? யாரெல்லாம் ஆண்டவரை தேடுகின்றார்களோ, யாரெல்லாம் ஆண்டவரை விசுவாசிக்கின்றார்களோ, அவரை தேடுகின்ற விசுவாசிக்கின்ற பிள்ளைகள் நம்பிக்கையுடன் அவர் சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது, அவர்கள் ஏறெடுக்கிற ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுக்கும் பொழுது செய்ய வேண்டிய முதல் காரியம், அந்த பரலோகத்தின் தேவனை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த ஸ்தோத்திரம் மிகவும் மிக முக்கியம். ஏனென்றால் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகள் நாம் அவருக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார். அல்லேலூயா. நாம் நன்றியோடு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும் என்று பரலோகத்தின் தேவன் விரும்புகின்றார். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிற ஒரு அருமையான வசனம் அங்கே இருக்கிறது. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி பழக வேண்டும். நன்மையானாலும் தீமையானாலும் என்ன செய்யணும்? நன்றி சொல்லி பழக வேண்டும். நன்மை நடக்கும் பொழுது மாத்திரம் நன்றி சொல்வதல்ல, தீமையான சூழலிலும் நான் என்ன செய்ய வேண்டும்? நன்றி சொல்லி பழகணும். நாம் போன வாரத்தில் படிக்கும் பொழுது யோபுவை குறித்து வாசித்தோம். யோபு தனக்கு இன்பம் வந்த பொழுது மாத்திரமல்ல, துன்பமான சூழ்நிலையிலும் கூட அவர் என்ன செய்தார்? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவருக்கு மகிமை செலுத்தினதை வாசிக்கிறோம். சங்கீதம் நூறாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே வாசிக்கிறோம். நூறாவது சங்கீதத்திலே நான்காம் வசனம் சொல்லுகிறது, அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள் அவருடைய சமூகத்திற்கு வரும் பொழுது துதியோடு ஸ்தோத்திரத்தோடு வர வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தையில எழுதப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்கின்றோம். ஆகவே தேவன் துதிகளில் பிரியப்படுகிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி ஏழாவது அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, சங்கீதம் நூற்றி ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், அவருடைய கிருபையின் நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக.
வெறுமனே துதிப்பது துதி அல்ல. காரணமே இல்லாமல் தேவனை துதிக்க சொல்லி வேதம் சொல்லவில்லை. இங்கே வேதம் சொல்லுகிறது, அவருடைய கிருபை, அவர் செய்கின்ற அதிசயமான செய்கைகள், அந்த கிருபையின் நிமித்தமும் அதிசய கிரியைகள் நிமித்தமும் நாம் கர்த்தரை எப்பொழுதும் ஸ்தோத்தரிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வேத புஸ்தகம் நமக்கு போதிக்கின்றது. அதைத்தான் தானியேலின் அனுபவத்தில் நாம் பார்க்கிறோம். தானியேல் தனக்கு சொப்பனத்தை வெளிப்படுத்தினவுடன் தேவனை ஸ்தோத்தரித்தான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஏசாயாவின் புஸ்தகம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது இங்கே கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் எங்களுக்கு செய்தருளின எல்லாவற்றிற்கும் தக்கதாகவும் அவர் தம்முடைய இரக்கங்களின்படியும் தம்முடைய திரளான தயவுகளின்படியும் இஸ்ரவேல் வம்சத்துக்கு செய்த மகா நன்மைக்கு தக்கதாகவும் கர்த்தருடைய கிரியைகளையும் கர்த்தருடைய துதிகளையும் பிரஸ்தாபம் பண்ணுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவருடைய துதியை, அவருடைய மகத்துவத்தை நாம் பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். எதற்காகவென்றால் அவர் நமக்கு செய்த மகா நன்மைக்கு தக்கதாக, அவர் நம் வாழ்க்கையிலே செய்து வருகின்ற நன்மையான கிரியைகளுக்கு தக்கதாக நாம் அவருக்கு துதிகளை ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கின்ற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். சங்கீத புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சங்கீதக்காரன் எழுதுகின்ற பொழுது, கர்த்தர் செய்கின்ற அதிசயமான கிரியைகளின் நிமித்தமாக ஒரு நாளில் தானே ஏழு தரம் அவர் கர்த்தரை துதிப்பதாக எழுதியிருக்கிறார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி அறுபத்தி நாலாவது வசனத்தை வாசிக்கின்றோம். உமது நீதி நியாயங்களின் நிமித்தம் ஒரு நாளில் ஏழு தரம் உம்மை துதிக்கிறேன். எத்தனை முறை துதிக்கிறாங்களா? நாம் எத்தனை முறை துதிக்கிறோம்? நாம் ஒரு நாள்ல ஒரு முறை துதிக்கிறதே அதிகமா இருக்குல்ல. சில பிள்ளைகள் இருக்கிறாங்க, ரெண்டு வேளை துதிக்கிறவங்க இருக்காங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா இந்த இடத்துல தாவீது பக்தர் சொல்றாரு, உம்முடைய நீதி நியாயங்கள் நிமித்தம், உம்முடைய அதிசயங்கள் நிமித்தம், உம்முடைய அற்புதமான கிரியைகள் நிமித்தமாக ஒரு நாளிலே ஏழு தரம் அவருக்கு துதியை நான் ஏறெடுக்கிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் எத்தனை தரம் தேவனை துதிக்கிறோம், எத்தனை தரம் ஆண்டவருக்கு நன்றியை செலுத்துகிறோம். இதை குறித்து நாம் இன்னும் வாசிக்கும் பொழுது ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அருமையான தாவீது பக்தன் தான் இந்த வார்த்தைகளை சொல்லுகின்றார். ஒன்று நாளாகமம் பதினாறாவது அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனங்களை நாம் வாசிக்கின்ற வேளையிலே இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஒன்று நாளாகமத்திலே ஆறு பதினாறாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களிலே, கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள், அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. நாம் அவரை பாட வேண்டும், நாம் அவரை துதிக்க வேண்டும், அவருடைய நாமத்தை பிரஸ்தாபம் செய்ய வேண்டும். அவருடைய செய்கைகளை, வல்லமையான செய்கைகளை, அற்புதமான காரியங்களை நாம் ஜனங்களுக்குள்ளே அறிவிக்க வேண்டும் என்று, அவரை பாடி கீர்த்தனம் பண்ண வேண்டும் என்று, அவருடைய அதிசயங்களை எல்லாம் நாம் தியானித்து பேச வேண்டும் என்று இங்கே சங்கீதக்காரன் மூலமாக அருமையான வார்த்தைகள் இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். அதே போல இந்த ஒன்று நாளாகமம் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒரு வார்த்தை எழுதப்படுகிறது. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் பனிரெண்டாம் வசனங்களிலே என்ன சொல்லப்படுகிறது என்று பார்க்கும் பொழுது, சங்கீதம் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதிலே பதினொன்று பனிரெண்டு வசனங்கள் சொல்லுகிறது, கர்த்தாவே மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவர் வல்லமை கொடுக்கிறார், அவர் மகிமையும் ஜெயத்தையும் கொடுக்கிறார். இவைகளெல்லாம் அவருடையவைகளாய் இருக்கிறது. அவர் மகத்துவம் உள்ள மாட்சிமை பொருந்திய தேவனாக இருக்கிறார். தொடர்ந்து அந்த வசனம் சொல்லுகிறது, வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகள். நாம் எதற்காக ஆண்டவரை துதிக்க வேண்டும்? வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகள். நாம் எங்க இருக்கிறோம்? அப்ப நாம் யாருடையவர்கள்? நம்மை உருவாக்கி இருக்கிறார், உயிர் கொடுத்திருக்கிறார், வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு நாம் துதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவரை நாம் துதிக்க வேண்டும். அதுதான் சங்கீத ஏசாயால வாசிக்கும் போது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றுல வாசிக்கிறோம். இங்கே தான் அது சொல்றாரு, எல்லாம் உம்முடையவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, ராஜ்யம் உம்முடையது, தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர், ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று சொல்லி அங்கே தேவனை துதித்திருக்கிறார்கள். எல்லாமே அவருடையது, நாம் அவருடையவர்கள், ஜெயம் அவருடையது, மகத்துவம் அவருடையது, வல்லமை அவருடையது, சகலவிதமான ஆசீர்வாதங்கள் இங்கே நாம் வாசித்தோம். கனம் உம்மால் வருகிறது, ஆளுகிற எல்லாவற்றையும் ஆளுகை செய்யக்கூடியவராய் அவர் இருக்கின்றார். எல்லா விதமான நன்மையை நமக்கு கொடுத்து நம்மை ஆதரித்து இந்த உலகத்திலே நம்மை அவர் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகள் அவருக்கு சதா காலங்களிலும் ஸ்தோத்திரங்களை செலுத்த வேண்டும், நன்றி பலிகளை ஏறெடுக்க வேண்டும். அவருக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக நாம் எப்பொழுதும் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் என்று வேதவசனம் சொல்லுகின்றது. சங்கீதம் நூற்றி பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் இருபத்தி நான்காம் வசனங்களிலே நாம் வாசிக்கின்ற பொழுது வேதவசனம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி பதினாறாம் அதிகாரத்தில் நூற்றி முப்பத்தி ஆறாம் அதிகாரம், மன்னிக்கவும், சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறாம் அதிகாரத்திலே பதிமூன்று பதினான்கு வசனங்களை நாம் வாசிக்கிறோம். வேதம் சொல்லுகின்றது, சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதை நடுவே இஸ்ரவேலை கடந்து போக பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்பதாக நாம் வாசிக்கிறோம். அதே அதிகாரத்திலே இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்களிலே, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று வாசிக்கிறோம். சிவந்த சமுத்திரத்தை பிரித்த தேவன் எதிரிகளால் சூழப்பட்டிருந்த அந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து காத்த தேவன் இன்றைக்கு நம்மையும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாவித நெருக்கங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் போராட்டங்களிலிருந்தும் விடுவித்து காக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. நாம் அவரை துதிக்க வேண்டும். அவர் நம்மை விடுவிக்கிற தேவன், அவர் நம்மை பாதுகாத்து பராமரிக்கிற தேவன், நம் தேவைகளை சந்திக்கின்ற தேவன், நம் குறைவுகளை நிறைவாக்கி நம்மை ஆசீர்வதிக்கின்ற தேவனாக அவர் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சிவந்த சமுத்திரத்தை சிறந்து பிளந்து கால் நனையாமல் இஸ்ரவேல் ஜனங்களை நடந்து போக செய்த தேவன், அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சிவந்த சமுத்திரத்தை போல பெருகி நிற்கின்ற ஏராளமான பிரச்சனைகள், கண்ணீர் நிறைந்த பாதைகள், வருத்தமும் வேதனை நிறைந்த வாழ்க்கை பாதையை அவர் திருத்தி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானம் உள்ளவைகளாய் மாற்றி நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கின்றார். ஆகவேதான் இங்கே சங்கீதக்காரன் எழுதுகிறாரு, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவர் தேவன். ஆமென். நாம் ஏன் அவரை துதிக்க வேண்டும்? நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவர், நம்முடைய சத்துருக்களுக்கு விரோதமாய், நம்முடைய சத்துருவாகிய பிசாசுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணி ஜெயித்து அந்த ஜெயத்தை நமக்கு பெற்றுக் கொடுத்தவர் நம் தேவன். அல்லேலூயா. ஆகவே நாம் அவரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேதவசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம். நாம் துதிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். நாம் பாடி துதிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை மாற்றி ஆண்டவர் இன்பத்தை தருகிறார். தோல்வியை மாற்றி ஆண்டவர் ஜெயத்தை தருகிறார். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். யோசபாத் ராஜா அரசாட்சி செய்த காலத்தில் அந்த தேசத்துக்கு விரோதமாக எதிர்த்து வந்த யுத்த வீரர்கள் எல்லாம் பல தேசம் படையெடுத்து வந்த பொழுது அங்கே ஆண்டவருடைய பிள்ளைகள் அவர் பாதத்திலே காத்திருந்து ஜெபித்து ஆலோசனை பெற்று யுத்தத்துக்கு புறப்பட்டு செல்லும் பொழுது அவர்கள் முன்னாக பாடகரை நிறுத்தி பாடி துதித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்திலே நாம் இதை வாசிக்கிறோம். இருபத்தி ஓராம் இருபத்தி ரெண்டாம் வசனங்கள் சொல்லுகிறது. ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்களிலே நாம் வாசிக்கிற பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து தெக்கோவாவின் வனாந்தரத்திற்கு போக புறப்பட்டார்கள். புறப்பட்டு போகையில் யோசபாத் நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளே கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள், அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான். பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். யுத்தத்திற்கு புறப்பட்டு செல்லும் பொழுது அவன் யுத்த சேனைக்கு முன்னதாக பாடகரை நிறுத்தி கர்த்தரை துதித்து அவர்கள் பாடும்படியாய் கட்டளையிட்டான். அப்படி பாடின பொழுது என்ன நடந்தது பாருங்கள். பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி இப்படிப்பட்ட காரியத்தை செய்தான் அல்லவா? இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது, யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள் என்று வாசிக்கிறோம். அல்லேலூயா. நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும். ஆராதனை நடக்கும்போது கூட நிறைய பேர் பார்த்தோம்னா பாதி நேரத்துல வரும். அந்த துதிக்கிற நேரத்துல இங்க யாருமே இருக்கிறது இல்லை. ஆராதனையில துதி ரொம்ப முக்கியமானது. கர்த்தரை துதி செய்கிற வேளையில நாம் இருந்து அவரை துதித்து அவரை ஆராதிக்கின்ற வேளையில நம்முடைய வாழ்க்கையில சங்கடமாக எதிரிகளாக சாத்தானால் அவர் கொண்டு வரப்பட்டிருந்தாலும் துஷ்ட மனிதர்களால் கொண்டு வரப்பட்டிருந்தாலும் எப்பேற்பட்ட நெருக்கத்தையும் எப்பேற்பட்ட தடைகளையும் எப்பேற்பட்ட சாபங்களையும் மாற்றி அமைக்க தேவனை துதிக்கின்ற அந்த துதியின் நேரம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அல்லேலூயா. யோசபாத் ராஜா தன் படைகளை அணிவகுத்து நிறுத்திருக்கிற பொழுது அவன் முன்னதாக வீரர்களை நிறுத்தியிருக்கலாம். ஆனா வீரர்களுக்கு முன்பதாக தேவனை துதிக்கின்ற பாடகர்களை நிறுத்தினான். யுத்தத்திற்கு புறப்பட்டு சென்றவர்கள் யுத்த சேனை அணிவகுத்து செல்லும் பொழுது தேவனை துதித்து அவர்கள் பாடத் தொடங்கின பொழுது அவர்கள் யுத்தமே செய்யவில்லை. எதிரிகள் ஒருவருக்கு ஒருவர் வெட்டுண்டு விழுந்து போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. கர்த்தரை துதிப்பதற்கு நீங்க முன்பாக நாம் இருக்க வேண்டும். கர்த்தரை துதிக்கிற இடத்துல முதல்வாய் நாம் நிற்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் கூடிய சங்கடங்கள், நம்முடைய வாழ்க்கையுடைய கஷ்டங்கள், கண்ணீர்கள், எவ்வளவு பெரிய நெருக்கங்கள், பாடுகள் இருந்தாலும் ஆண்டவர் அதை எல்லாம் ஒன்றுமில்லாமல் செய்து விடுவார். அல்லேலூயா. நாம் கர்த்தரை துதிப்பதிலே முதன்மையாக இருக்க வேண்டும். ஆலயத்தில் முதல்ல என்ன ஆரம்பிக்கிறாங்க? சர்ச்சில் எதை ஆரம்பிப்பாங்க? முதல்ல பாட்டு கூட்டம் தான் ஆரம்பிப்பாங்க. ஏன்? முதல்ல பிரசங்கம் பண்ண வேண்டியது தானே. மர்ச்சு கர்த்தரை துதிக்கணும். அந்த ஆராதனையில பங்கு பெறுகிறவர்கள் யார் என்றால் கர்த்தரை துதிப்பதிலே பங்கு பெறுகிறவர்கள் தான் ஆராதனையில பங்கு பெறக்கூடிய பிள்ளைகள். அல்லேலூயா. அந்த நேரத்தில் நாம் துதிக்கிற நேரம், ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையை சுதந்திரிக்கிற நேரம், ஆண்டவருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையை மூடுகிற நேரம். அந்த நேரத்தில் நம்ம இல்லைன்னா போன ஆசீர்வாதம் திரும்பி வருமா? என்ன நினைக்கிறீங்க நீங்க? கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். அல்லேலூயா. எப்போதும் துதிக்க வேண்டும். துதிப்பதிலே நாம் முன்பாக நிற்க வேண்டும். ஆண்டுடைய அநேக காரியங்களை வாசிக்க முடியும். இன்றைக்கு ஒரு பாடத்தோடு நான் நிறைவு செய்ய வாஞ்சிக்கிறேன். இந்த தானியேல் புஸ்தகம், தானியேல் மூலமாய் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம், கர்த்தரை துதிப்பதிலே நாம் முதன்மையாக இருக்க வேண்டும். ஆலயத்தில் ஆகிலும் சரி, வீடுகளினால் ஆகிலும் சரி, நாம் துதித்து பழக வேண்டும். கர்த்தரை பாடி துதிக்க வேண்டும். கர்த்தருடைய மகிமைகளை தியானிக்க வேண்டும். கர்த்தருடைய அற்புதங்களை தியானிக்க வேண்டும். அவருடைய அதிசயங்களை தியானித்து பேச வேண்டும். நாம் போய் வீடுகளில் மட்டுமல்ல, தேவனை அறியாதவர்கள் மத்தியிலே அந்த மகத்துவமுள்ள நாமத்தை நாம் அறிவித்து அவருடைய அதிசயங்களை விவரித்து பேச வேண்டும் என்று கர்த்தர் வாஞ்சிக்கிறார். அல்லேலூயா. அதுபோல ஆலயத்தில் ஆராதனை நடக்கும்போது, அந்த துதி ஆராதனை நடக்கும்போது, அந்த பாடல் கூட்டத்தில், அந்த துதி ஆராதனையில நாம் முன்பாக நின்று ஆலயத்தில் துதிக்க வேண்டும். இன்னைக்கு ஏன் நம்ம நிறைய பேர் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற முடியல தெரியுமா?
ஆராதனைக்கு யாரும் முழுமையாக வர்றதில்லை. பாதி பேர் பாதி கூட்டு பாதி கூட்டத்தில் வந்து பாதியில் போயிடுறாங்க. பாதி பேர் பாதி முடியும் போது வராங்க. கொஞ்சம் பேர் ஆமேன்னு சொல்லும் போது வராங்க. இப்படியெல்லாம் என்ன செய்யுது, ஆலயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆத்துமாக்கள் வருவார்களா வருவார்களா என்று சொல்லி சில நேரங்களில் அரை மணி நேரத்தில் துதிக்க வேண்டிய துதி ஆராதனைகள் ஒன்னே கால் மணி நேரம் துதிக்க வேண்டியதாக இருக்கிறது. துதிக்கிறவர்களுக்கு நஷ்டம் இல்லை, ஆனால் துதியில் பங்கு பெறாதவர்களுக்கு அது பெரிய கஷ்டமாக மாறிவிடும். அல்லேலூயா. நீங்கள் எவ்வளவு நேரம் கர்த்தரை துதிக்கிறீர்களோ அவ்வளவு நேரம் ஆசீர்வாதம். இந்த தானியேல் தனக்கு தெளிவுபடுத்தப்பட்டவுடன் அவன் கர்த்தரை துதித்தான், கர்த்தரை ஸ்தோத்தரித்தான், கர்த்தரை மகிழ்ந்தான், புகழ்ந்து பாடினான். அநேக வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாம் வாசிக்க இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கூட இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது பத்து பேர் குஷ்டரோகிகள் வந்தார்கள். அவர்கள் வந்து ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்தார்கள். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் போய் உங்களை ஆசாரியர்களுக்கு காண்பீங்கள் என்று சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க சுகமாயிட்டீங்கன்னு அர்த்தம். அவர்கள் போகும் வழியிலே சுகமடைந்து விட்டார்கள். ஆனால் ஒருவன் மட்டும் ஓடி வந்தான். அவர் பாதத்தில் விழுந்தான், சத்தமிட்டு அழுதான், ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினான், தேவனை மகிமைப்படுத்தினான். அப்ப ஆண்டவர் சொன்னாரு, சுத்தமானவர்கள் பத்து பேர் அல்லவா, மற்ற ஒன்பது பேர் எங்கே என்று ஆச்சரியப்பட்டார். வரல. நன்மையை தேடுகிறார்கள், நன்மை கிடைத்தவுடன் தேவனை தேடுவதில்லை, ஓடிவிட்டார்கள். ஆனால் ஒருவன் மட்டும் வந்தான், அவர் பாதத்தில் விழுந்தான், ஆண்டவருடைய சமூகத்தில் அழுதான். ஆண்டவர் சொன்னார், தேவனை மகிமைப்படுத்துவதற்கு இந்த சமாரியன், இந்த அந்நியனை தவிர வேறு ஒருவனும் வரவில்லை என்று ஆச்சரியப்பட்டார். நீ சமாதானத்தோடு போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்து என்று சொல்லி அவனை அனுப்பினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நம்முடைய வீடுகளில் இருந்து துதியின் சத்தம் எழும்பி பரலோகத்திற்கு செல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் செல்ல வேண்டும். எந்த குடும்பத்தில் கர்த்தரை துதித்து பாடுகிறீர்களோ அந்த குடும்பத்தின் சத்தம், அந்த துதியின் சத்தம், அந்த பாடலின் சத்தம் உங்கள் வீட்டிலிருந்து எழும்பி பரலோகத்திற்கு செல்லும் பொழுது அது பரலோகத்திலிருந்து உங்களுக்கு மகிமை நிறைந்த, மாட்சிமை நிறைந்த ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். நீ நிறைய பேர் துதிக்கிறது இல்லை, நிறைய பேர் பாடுறதில்லை, கர்த்தருக்கு மகிமை செலுத்துறதில்லை, கர்த்தருக்கு நன்றி சொல்றதில்லை. கடமைக்கான வாழ்க்கை வாழ்றதுனால தான் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் ஆசீர்வாதம் இல்லாத வனாந்தரமாய் விரிச்சோடி கிடக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையை அப்படி ஆண்டு சொல்றாரு, நீ வற்றாத நீரூற்று போல எப்படி இருப்பீங்களா? நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல. அது எப்படி இருக்கும்? செழுமையா, பசுமையா, கொழுமையா, சும்மா எப்படி இருக்கும் பார்ப்பதற்கே ஆசீர்வாதம் நிறைந்ததாய். நம்முடைய வாழ்க்கை மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கர்த்தரை துதிங்க. இந்த தானியேலுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருந்துச்சு, செழுமையாக இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. அது காரணம் என்னன்னா அவன் கர்த்தரை துதிக்கிற அனுபவம் உடையவனாக இருந்தான். இன்னைக்கு எத்தனை பேர் கர்த்தரை துதிக்கிறீங்க?
கர்த்தரை துதிக்கிறதுக்கு வெக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. கர்த்தரை துதிச்சு பாடுறதுக்கு வெக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. கர்த்தருக்கு முழங்கால் படிட்டு வீட்டில் நன்றி சொல்றவங்க யார் எத்தனை பேர் இருக்கிறீங்க? நீங்க இதை டெய்லி செஞ்சு பாருங்க. வேற ஒன்றும் கேட்காதீங்க. முழங்கால் படியிட்டு கர்த்தருக்கு நன்றி மட்டும் சொல்லி பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஜீவனை கொடுத்து வாழ வச்சிருக்கிறீங்களே நன்றிப்பா, இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துருக்கிற ஆசீர்வாதத்துக்கு நன்றிப்பான்னு சொல்லி பாருங்க. எதெல்லாம் குறைன்னு அவர் பார்த்து எல்லா குறையும் அவர் சரி செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகின்றோம். தானியேலின் வாழ்க்கையில நாங்கள் பார்க்கும் பொழுது அவன் பெற்றுக்கொண்ட நன்மைக்கு நன்றி உள்ளவனாய் இருந்து ஜெபித்து துதித்து நன்றி செலுத்தினான். ஆண்டவரே, நாங்களும் ஜெபித்து துதித்து நன்றி சொல்லி பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்கிற பிள்ளைகளாய் நாங்களும் எங்கள் குடும்பமும் மாற கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று ஆண்டவரும் அருமை ரட்சகருமான இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.